அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம செவன்த் டேர்ம், அதாவது ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் இருக்கு இல்லையா, ஸோ அது சிலபஸ் வைஸ் நம்ம எங்கெங்க படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிடிஎஃப் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட முழுக்க முழுக்க என்னோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான். ஸோ நான் தான் ஒவ்வொன்றும் சிலபஸ்ல இருக்கு, எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான் இந்த பிடிஎஃப் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப் ஏன் அப்படின்னா, சில பேர் புதுசாக ஆஸ்பிரன்ஸ் வந்திருப்பீங்க, அப்படி இல்லாட்டினா ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. நம்ம இன்னமும் பழைய சிலபஸ் நம்ம எப்படி படிக்கிறோம், பழைய சிலபஸ் நம்ம ஒரு புக், அதாவது அட்டை டு அட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிக்ஸ்த்து ஒரு புக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டுவெல்த்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சிறப்பு தமிழ், உரைநடை, இலக்கியம், துணைப்பாடம் எல்லாத்தையுமே படிச்சுட்டு தான் இருந்தோம். ஓகேவா? சிலபஸ் இருக்கக்கூடிய இலக்கணம், சிலபஸ் இல்லாத இலக்கணம் எல்லாத்தையுமே வந்து லாஸ்ட் ப்ரீவியஸ் சிலபஸ்ல வந்து நம்ம படிச்சுட்டு இருந்தோம். பட் இந்த சிலபஸ்ல இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ்ல அப்படின்னு கேட்டா எல்லாத்தையும் படிக்கணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாது. பட் இப்போ இன்னும் அதை பத்தின விழிப்புணர்வு இல்லாத நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து இன்னும் ஸ்கூல் புக்கை அப்படியே லைன் பை லைன் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி படிக்கக்கூடாது, இல்லாட்டி ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் வந்து மறுபடியும் அந்த மாதிரி படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட ஓன் ப்ரிப்ரேஷன்ல வந்து இந்த பிடிஎஃப் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஆல்ரெடி சிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன், கொஞ்சம் சில மிஸ்டேக்ஸ்னால நான் மறுபடியும் நான் அப்லோட் பண்ணுறேன் வீடியோவை. ஓகேவா? இப்போ செவன்த்துக்கு வந்து இந்த வீடியோவில் கீழே லிங்க்ல வந்து கொடுத்துருக்கேன். அதாவது கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அதை தொட்டீங்க அப்படின்னா seventh term one, term two, term three, so இந்த மூணுத்துக்குமே வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மூணு எப்படி இருக்கும் அப்படின்னு ஜஸ்ட் பார்த்துருங்க அப்படி வீடியோவில். ஃபர்ஸ்ட் டேம் ஒன்று பாருங்கவே. ஸோ நாமக்கல் கவிஞர் பற்றி, கலைச்சொற்கள் பற்றி எத்தனாவது பேஜ், இருபத்தி மூணாவது, இருபத்தி நாலு பேஜ், நாற்பத்தாறு, எழுபத்தி நாலு, இந்த பேஜ் எல்லாமே கலைச்சொற்கள் பற்றி இருக்கணும், அதெல்லாம் படிச்சிருக்கணும், சிலபஸ்ல இருக்கு. நாமக்கல் கவிஞரை பற்றி இரண்டு, மூணு, நாலு. ஓகேவா? இந்த மாதிரி பேஜ் நம்பர் அப்படி கொடுத்துருக்கேன். உயிர்தனை அக்ரணி பற்றி சிலபஸ்ல இருக்கு, இருபத்தி ரெண்டாவது பக்கம், இருபத்தி மூணு, நாற்பத்தி நாலாவது பக்கம். ஸோ இந்த பக்கங்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்தந்த டாபிக்ல இந்தந்த போர்ஷன்லாம் கவர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி திருக்குறள் எங்க இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்க. ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது எல்லா பேஜ்லுமே வந்து திருக்குறள் இருக்கு. ஸோ திருக்குறள் வந்து உரைநடை பகுதியில் கவர் ஆகும், அதையும் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றும் நான் ஒவ்வொரு பேஜா நான் சிலபஸ்ல எங்கெங்க கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இலக்கணத்துல வந்து சிலபஸ்ல இருக்கக்கூடிய மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ சிலபஸ் இல்லாத, அதாவது சிலபஸ்க்குள்ள ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்கன்னா அதுல இன்சைட் ஆஃப் பார்ட்ஸ்ல ஏதாவது இருக்கலாம் மேபி. ஓகேவா? பட் இலக்கணம் வந்து எல்லா டாபிக் எல்லாம் படிச்சிருவாங்க. பட் மெயினா சிலபஸ் இருக்கக்கூடியதை மட்டும் எல்லாத்தையுமே எடுத்து ஒவ்வொரு பேஜில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ மருவு பெயர்கள் அப்படின்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாவது பேஜ்ல இருக்கு. ஓகேவா? ஸோ டேம் ஒன்ல வந்து இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஊர் பெயர் இருக்கும், அதுக்கான மருவு பெயர் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றுமே வந்து இரு இருபொருள் கொண்ட ஒரு சொல் இருபத்தி நாலாவது பக்கத்துல இருக்கு, ஒரு பொருள் கொண்ட குறிக்கும் பல சொல் இருபத்தி ஏழாவது பக்கத்துல இருக்கு. ஓகேவா? அது வந்து டேம் ஒன்னு. அடுத்து டேம் டூ பாருங்க, அதே மாதிரி நாலடியார், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக. ஸோ பிரித்தெழுதுக சேர்த்தெல்லாம் கண்டிப்பா நம்ம படிச்சிருக்கணும். ஓகேவா? அதெல்லாம் யூனிட் ஒன்லேயே வந்து கவர் ஆகுது. ஓகே, ஔவையார் பத்தி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பொருள் பல சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, கலைச்சொற்கள், குறிநெறி வேறுபாடு, வேர்ச்சொல் எல்லாமே இருக்கு பாருங்க. அடுத்து டேம் த்ரீ, டேம் ஒன்று டேம் த்ரீ தான் அதிகமா இருக்கு. பட் டேம் டூல பாருங்க, இந்த பேஜ் எல்லாம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிச்சுக்கணும். ஓகேவா? மற்ற பேஜ் நம்ம ஓரளவுக்கு படிச்சா கூட இந்த மாதிரி பேஜஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்காக முழுக்க முழுக்க இப்போ சர்ச் பண்ணி நான் எடுத்தேன். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, ஸோ இந்த மாதிரி syllabus wise where to study தான் நல்லாயிருக்கும் அப்படின்றது அவங்களுக்காக தான். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க என்னோட ஓன் ப்ரிப்பரேஷன். எந்த ஒரு மற்ற அதாவது மற்ற பிடிஎஃபை பார்த்தோ மற்ற எதையும் பார்த்து காப்பி பண்ணலை. எல்லாமே வந்து நான் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறது. என்னோட சப்ஸ்கிரைபர் அப்படின்றத தாண்டி என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து என்ன வேற எதுவும் நினச்சா கூட அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பிடிஎஃபை லிங்க்ல கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த பேஜஸ் மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ பாருங்க, டேம் த்ரீல பாருங்கவே, அதே மாதிரி சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, எந்த பேஜ் பழமொழியில வந்து ரெண்டாவது பேஜில் கொடுத்துருக்கான். ஸோ நீங்கள் தேடி படிக்கணும், அந்த பேஜில் வந்து இருக்கும், நீங்கள் தான் போய் தேடி படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ வீரமாமுனிவர் ஜி போப்லாம் சிலபஸ்ல இருக்காங்க. ஸோ டேம் த்ரீல செவன்த்தில் பத்தாவது பேஜில் உங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டிகேசி பற்றி சிலபஸ்ல அவ்வளோ இருக்கு, டிகேசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டிகேசி பற்றி செவன்த்தில் இருக்கு, கண்டிப்பாக நம்ம ஃபுல் பேஜஸ் ஃபுல் பாடத்தையும் படிக்கணும். ஓகே, அதே மாதிரி பாருங்க, கலை சொற்கள், மருவு, பாரதிதாசனை பற்றி இருபத்தி எட்டாவது பக்கத்துலையும் முப்பத்தி ஓராவது பக்கத்துலையும் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் சின்ன ஒரு வார்த்தை தான் இருக்கும், அதையுமே நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ குன்றக்குடி அடிகளார் சிலபஸ்ல இருக்காரு. எதிர்ச்சொல், வினைச்சொல், ஆம், பெயர் சொல்லை பற்றி நாற்பத்தி ஓராவது பக்கம். கண்ணதாசன் சிலபஸ்ல இருக்காரு. ஸோ நாற்பத்தாறு நாற்பத்தி ஒன்பது பக்கத்தில் படிச்சிருக்கணும். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட், அதனால தான் தெளிவாக நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அவுட் சோர்ஸ் நம்ம படிக்கிறவங்க படிக்கிறாங்க, அதே மாதிரி அகாடமியில் புக் வாங்கி படிக்கிறவங்க தனியாக படிக்கிறாங்க. பட் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை தெளிவாக நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ ஏனோ தானு படிக்க வேணாம், தெளிவாக படிங்க. ஒவ்வொரு டேம் படித்தாலும் அதில் சிலபஸ் வைஸ் படிங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் போட்டு டைம் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் சிலபஸ் இருக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் எஃபர்ட்டை போட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் சீக்கிரமாகவே உங்ககிட்ட வந்துடும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மொத்தம் மூணு டேர்முக்கான வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துருக்கேன். எந்தெந்த பேஜில் யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருக்கேன். இவங்க எல்லாமே வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய பேஜஸ். ஓகேவா? மித்த பேஜஸை வந்து ஓரலாக ரீட் விட்டாலே போதும். இந்த பேஜஸை நம்ம தெளிவாக ரொம்ப அழுத்தம் கொடுத்து படித்தா மட்டும்தான், அதாவது வரி வரியாக தெரிஞ்சிருக்கணும். அப்போனா மட்டும்தான் நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்தடுத்து பார்க்கலாம். Eighth, ninth, tenth, eleventh, twelfth, அதேமாதிரி சிறப்பு தமிழ் எல்லாத்துக்குமே வந்து வேர் டு ஸ்டடி கொடுக்குறேன். பட் கம்மிங் டேஸில் வந்து எனக்கு எப்போலாம் டைம் கிடைக்குதோ முடிஞ்சளவு ப்ரிப்பரேஷன் பண்ணி நான் கொடுக்குறேன். ஓகேவா? செவன்த் சிக்ஸ்த்து வந்து ஒரு டூ டேஸ்க்குள்ளே நான் கொடுத்துறேன். மறுபடியும் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணி கரெக்டான பேஜஸ் எடுத்து நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஓகே, ஆல் the best. தொடர்ந்து நல்லா படிங்க, ரொம்ப எஃபர்ட் போட்டு படிங்க. சும்மா என்ன படிக்க வேணாம். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு உங்கள் எஃபர்ட் வந்து அந்த டைமுக்குள்ளே இருக்கணும். ஒரு டூ ஹவர்ஸ் கிடைச்சாலும் அந்த டூ ஹவர்ஸ் ஹவர்ஸ் வந்து உங்களுக்காக இருக்கணும். டக்குன்னு ஃபோன் எடுத்து பார்க்கறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? டூ ஹவர்ஸ் நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா டூ ஹவர்ஸுமே புக்கில் புக்கில் தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் டைம் ஃபுல்லாக. அந்த அளவுக்கு உங்கள் எஃபர்ட் இருக்கணும். ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க. All the best, all the best. Thank you, thank you friends.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.